சிங்கப்பூரில் வேலை வேணுமா? அப்போ கட்டாயம் இதெல்லாம் செய்யுங்க. தற்போதைய சூழ்நிலையில் சிங்கப்பூரில் வேலை கிடைப்பது மிகவும் கடினமான ஒன்று. சிங்கப்பூரில் தற்போது E pass, S pass, NTS permit, work permit, PCM permit, shipyard permit, DEP pass, TW pass இது போன்ற பெர்மிட்கள் உள்ளது. ஆனாலும் வேலை கிடைப்பது மிகவும் கடினமாக உள்ளது. இவ்வளவு பர்மிட்கள் இருந்தாலும் வேலை தேடுபவர்கள் தங்களுக்கான தகுந்த வேலையை தேடுவதில் பல சிரமங்களை சந்திக்கின்றனர். அதில் பெரும்பாலும் போலி ஏஜென்ட்டுகள், அதிகமான கமிஷன், ஏஜென்ட்டுகள் கூறிய வேலை இல்லாதது, வேலை வாங்கி தருவதில் தாமதம், அதிகமான தொகையை முன்பணமாக கேட்பது, மேலும் இது போன்ற பல பிரச்சனைகளை சந்திக்கின்றனர். இதற்கு தீர்வு காணும் வகையில் நமது SG தமிழன் ஒரு புது முயற்சியில் இறங்கியுள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் அரசு அனுமதி பெற்ற மிகச்சிறந்த தனியார் அலுவலகங்கள் மூலமாக, அதுவும் அதிகமான முன்பணம் இல்லாமலும் சரியான முறையில் வேலை வாய்ப்புகளை வாங்கி தரும் முயற்சியை எடுத்துள்ளோம். இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், நமது sgtamilan.com இணைய பக்கத்தில் வேலை வாய்ப்புக்கான செய்தி பிரிவை தினந்தோறும் பார்க்க வேண்டும். அதில் தினமும் 3இலிருந்து 5 வேலை வாய்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது SG தமிழன் டெலகிராம் பேஜ் மற்றும் ஃபேஸ்புக் பேஜிலும் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் தொடர்ந்து நமது இணைய பக்கத்தை பின்தொடர்ந்தால் நிச்சயமாக நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு ஏமாறாமலும் தகுதியான வேலைக்கும் தகுந்த சம்பளத்திற்கும் உங்களால் செல்ல முடியும். இந்த வாய்ப்பை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.